மீனவ மக்களுக்கான அரசியல் கட்சி துவக்கத்திற்கான ஆலோசனைக் கூட்டம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள கரிபியன் ஹோட்டலில் தமிழ்நாடு புதுவை மீனவர் சமுதாய பாதுகாப்பு கமிட்டி ஒருங்கிணைப்பில் நாக்ஸ் பெர்னாண்டோ தலைமையில் அரசியல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து அனைத்து மீனவ இயக்க தலைவர்களும் மீனவ சமுதாய முன்னோடிகளும் நமக்கு ஏன் அரசியல் கட்சி தற்போது தேவை என்பதை குறித்து அவரவர் தனித்தனியே தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் அனைவரும் ஒருமனதாக மீனவ மக்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி துவக்குவது என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் அனைவரும் ஒருமனதாக மீனவ மக்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி துவக்குவது என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் அனைவரும் ஒருமனதாக மீனவ மக்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி துவக்குவது என ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மீனவ மக்களுக்கான கட்சிக்கு புதிய பெயர், கொடி விரைவில் முடிவு செய்து மீனவ மக்கள் மத்தியில் மாநாடு நடத்தி அறிவிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கடலோர சட்டமன்ற தொகுதிகளில் மீனவ பிரதிநிதிகளை வேட்பாளர்களாக நிறுத்தி மீனவர் வாக்குகள் மீனவ மக்களுக்கே என்ற நிலையை உருவாக்குவோம் என்றனர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நாடு சுதந்திரம் அடைந்து இந்த 75 ஆண்டுகள்ல 14 சட்டமன்ற பொது தேர்தல்களையும் 17 பாராளுமன்ற தேர்தல்களையும் சந்திச்சிருக்கோம். தமிழகத்தோட 14 கடலோர மாவட்டங்கள்லையும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 2 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர் இயக்கங்கள் சார்பில் இன்னைக்கு மீனவ மக்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தேவை அப்படின்றத இன்னைக்கு ஒரு ஏகமனதா இன்னைக்கு வந்து முடிவு செஞ்சிருக்கோம். மீனவ மக்களுக்கு ஏன் அரசியல் கட்சி தேவை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லார் முன்னாலும் இருக்கு. பாரம்பரியமா தமிழகம் புதுச்சேரியில இருக்கக்கூடிய கடற்கரை ஒட்டி வாழக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல், இதுல மீனவ மக்களுக்கான எந்த விதமான பிரதிநிதித்துவத்தையும் இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் வந்து எந்த முக்கியமா எந்த விதமான பிரதிநிதித்துவம் வழங்கல. இன்னைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கடலையும் கடற்கரையையும் மீனவ மக்கள் கிட்ட இருந்து பறிச்சு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் பெரு முதலாளிகள் கிட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போக்கு வந்து இன்னைக்கு இருக்கு. இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள்ல கடல்ல பாரம்பரிய மீனவ மக்கள் மீன்பிடி தொழில் செய்ய முடியாத ஒரு சூழலும், கடற்கரையில பாரம்பரியமா வசிக்கக்கூடிய மீனவ மக்கள் வசிக்க முடியாத மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இது அரசு கிட்ட மீனவ மக்களோட ஒட்டுமொத்த குரலா இருக்க வேண்டிய கடலோர சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்க கிட்ட வாக்கு வாங்கிக்கின்னு போயிட்டு எங்களுக்காக எங்க பிரச்சனையை பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அரசோட குரலா இருக்காங்க. அதனால பாரம்பரியமா இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு தங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் கல்வி வேலை வாய்ப்புல உரிய பிரதிநிதித்துவம் வேணும். அதுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து ரொம்ப அவசியம் என்றதுனால கண்டிப்பா ஒரு அரசியல் கட்சி தேவை அப்படின்றத இன்னைக்கு ஒட்டுமொத்தமா இன்னைக்கு முடிவு செஞ்சு தீர்மானத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே போல வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல தமிழகத்துல இருக்கக்கூடிய 37 கடலோர சட்டமன்ற தொகுதிகள்லையும் 10க்கும் மேற்பட்ட உள்நாட்டுல இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள்லையும் ஒட்டுமொத்தமா மீனவ மக்களையே பிரதிநிதிகளை நாங்க நிக்க வைக்கிறதுன்னு முடிவு செஞ்சிருக்கோம். அதுக்கான முயற்சிகளை இன்னில இருந்து நாங்க தொடங்க போறோம்ன்றத தெரிவிக்கிறதுல நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல காலங்காலமா மீனவ மக்களுக்கான ஒரே பிரதிநிதித்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனவ மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்றதுதான். கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் இதுக்கான எல்லா பாதுகாப்பும் பிரதிநிதித்துவம் பழங்குடியினர் பட்டியலில் இருக்கு. மலைவாழ் மக்கள் எப்படி மலையில இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை நம்பி இருக்காங்களோ அப்படியே அதே போல கடல்ல இருக்கக்கூடிய மீன்களை வந்து வேட்டையாடி வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு சமூகம் வந்து மீனவ சமூகம். அதனால இவங்களை வந்து பழங்குடியினரா சேர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு தடவை ஆள்கின்ற கட்சிகள் வந்து ஒரே ஒரு தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிட்டு போகக்கூடிய சூழல் தான் இருக்கு. அதனால மீனவ மக்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும். அது மூலமா தான் கல்வி, வேலை வாய்ப்பு, மீனவ மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம், அவங்களோட வாழ்வாதார உரிமையை மீட்டெடுக்க முடியும் அப்படின்ட்டு நாங்க நம்புறோம். அதனால வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் இனி மீனவ மக்களோட ஒட்டுமொத்த வாக்குகளும் மீனவ இனத்திற்கான வாக்குகளா மாத்துறது தான் எங்களோட ஒரே முடிவு. அதுக்கு நாங்க தேவையான எல்லா முயற்சியும் எடுக்கிறதுன்றதை இன்னைக்கு நாங்க முடிவு செஞ்சிருக்கோம்.
பாராளுமன்ற பாத்தீங்கன்னா எல்லாரோட இதுல வந்து மீனவர் அல்லாத யாராவது உறுப்பினராக இருந்தா
நிச்சயமா யாரா இருந்தாலும் இந்த கட்சின்றது ஒரு பொதுவான கட்சி தான், யார் இருந்தாலும் சேர்க்கலாம் என்றதுதான் முடிவு. ஏன்னா அரசியல் கட்சின்னு போயிட்டாக்கா அது வந்து ஒரு சமூகத்துக்கான கட்சியா நிச்சயமா இருக்க முடியாது. ஆனா மற்ற அரசியல் பிரதிநிதித்துவம் என்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களை விட மீனவ மக்களாகிய எங்களோட பிரதிநிதித்துவம் என்றது அறவே ஒண்ணுமே இல்லை. எங்களோட வாக்கு எண்ணிக்கைன்றது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. 38 சட்டமன்ற தொகுதிகளை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாகவும் 15 பாராளுமன்ற தொகுதிகளை வாக்காளர் வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு ஒரு மீனவ வேட்பாளரை கூட உருவாக்க தயார் இல்லாத இந்த கட்சிகள் இருக்குன்றதுனால தான் நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
இந்த 15 தொகுதிகள்ல உங்க கட்சி சார்பா வேட்பாளர்
இல்லை, இன்னும் இன்னைக்கு வந்து கூடி இருக்கிறது போல இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல நாங்க அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு போயிட்டு இதே போல பிரச்சாரம் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால எங்களோட இலக்குன்றது 2026 சட்டமன்ற தேர்தல். அது மீனவ மக்களோட வாக்குகளை மீனவ மக்களுக்கான வாக்கா மாத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும்.